ஹனுமான் ஏன் பஞ்சமுக ரூபம் எடுத்தார் தெரியுமா? அந்த கருமேகமான இரவு. அவர் அந்த ரூபம் எடுத்திருக்கவில்லை என்றால், இன்றைக்கு ராமரும் லட்சுமணரும் உயிருடன் திரும்பியிருக்க மாட்டார்கள். இலங்கையின் யுத்தம் இறுதிக்கட்டத்தை எட்டியிருந்தது. அப்போதே ராவணன் பாதாளத்தின் மாயவி அஹிராவணனை அழைத்தான். தந்திர மந்திரங்களில் வல்லவன், மாயையின் அதிபதி. அஹிராவணன் இரவில் வேடமிட்டு, ராமரும் லட்சுமணரும் கவனிக்க முடியாமல் கடத்தி பாதாளத்துக்கு கொண்டு சென்றான். விபீஷணன் இந்த ரகசியத்தை சொன்னதும், ஒரு நொடியும் இழுக்காமல் ஹனுமான் பறந்தார். அங்கு சென்றார். ராமரும் லட்சுமணரும் சங்கிலிகளில் கட்டப்பட்டு மயக்க நிலையில். அவர்களைச் சூழ்ந்து ஐந்து திசைகளில் ஐந்து தீபங்கள், ஒவ்வொன்றிலும் அஹிராவணனின் கொடிய சக்தி. ஐந்தையும் ஒரே கணத்தில் அணைத்தால் மட்டுமே ராமரும் லட்சுமணரும் விடுபட முடியும். ஒரு தீபம் கூட எரிந்தால் அவர்களின் உயிருக்கு ஆபத்து. அப்போது ஹனுமான் ராமனை தியானித்து தன் அதிசயமான பஞ்சமுக ரூபத்தை எடுத்தார். கிழக்கு வானர முகம், தெற்கு நரசிம்மர் முகம், மேற்கு கருடன் வடக்கு வராகம் ஆகாயம் நோக்கி ஹயக்ரீவர். அந்த விறுவிறுப்பான வடிவத்தில் ஒரே சுவாசத்தில் ஐந்து தீபங்களையும் அணைத்தார். அஹிராவணனின் சக்தி நொடி ஒன்றில் சிதைந்து போனது. அவன் தரையில் விழ, ஹனுமான் கண் இமைக்கும்போதே அவனை வதம் செய்தார். ராம லட்சுமணரை விடுவித்த அவர், அப்போது ராமன் சொன்னார், இன்று முதல் நீ பஞ்சமுக ஹனுமான் என்று புகழப்படுவாய்.